ஞானத்தின் உறைவிடமாம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இவ்வேளையிலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் யோபு 28:28. ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம். அன்பு மக்களே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் அநேகருடைய வாழ்க்கையில் குறைந்து கொண்டே போகிறதை பார்க்கிறோம். தேவ பயம் குறைவதால் ஆண்டவருக்கு ஒரு இழப்பும் இல்லை, மாறாக நமக்குத்தான் நஷ்டம். கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்தால், அறிந்தால் நமக்கு விசேஷித்த அறிவும் ஞானமும் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஒரு ஞானத்தின் ஆரம்பமே கர்த்தருக்கு பயப்படுவதனால்தான் கிடைக்கிறது. ஞானத்தின் உறைவிடமே நம்முடைய ஆண்டவர். செய்ய வேண்டியதை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். இதனால் மதிக்கேட்டை பெற்றார்கள். உலக அறிவை தேடி மெய் அறிவை, மெய் ஞானத்தை, மெய்ஞான உறைவிடத்தை விட்டுவிட்டார்கள். இந்த உலகத்தில் பெரிய பெரிய விஞ்ஞானிகளிடம் எப்படி இவ்வளோ ஞானம் வந்தது என்று கேட்டால், வேத புஸ்தகத்தை படித்தேன், கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தை கேட்டேன், அவருக்கு பயந்து நடந்தேன், ஆகவே இவ்வளவு உயரிய இடத்தை சிகரத்தை தொட்டேன் என்று சொல்வார்கள். உலகம் முழுவதும் உள்ள கண்டுபிடிப்புகளில் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகள் உருவாக்கினவர்களின் பெயர்களை பார்த்தால் 90 அல்லது 95% கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவை அறிந்தவர்களாக, வேத ரகசியங்களை அறிந்தவர்களாக இருப்பார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஞானத்தின் உறைவிடமாம், ஞானத்தின் ஊற்றாம் மெய்ஞான தெய்வம் இயேசு இரட்சகரை முழு மனதாய் ஏற்றுக்கொள். ஆண்டவருக்கு பயந்து அவர் வழியில் நட. நிச்சயம் உன்னை ஞானத்தில் சிறந்து விளங்க செய்வார், அறிவில் சிறந்து விளங்க செய்வார், உயர்த்தி அழகு பார்ப்பார். இயேசுவை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.